ஃப்ரெண்ட்ஸ், தமிழக மின்சாரத்துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வேகன்சி வந்து 337 வேகன்சியோடு உங்களுக்கு வந்திருக்கு. Exam கிடையாது, உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி மெரிட் செலெக்ஷனாக தான் வந்து உங்களுக்கு வந்து எடுக்க போகிறாங்க. Freshers இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ இதில் கல்வி தகுதினா நீங்கள் ஐடிஐ முடிச்சவங்க, டிப்ளமோ முடிச்சவங்க, டிகிரி முடிச்சவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 21 ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆஃப்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. உங்களுக்கு வந்து Nuclear Power Corporation of India லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது மத்திய அரசோட ஒரு மிகப்பெரிய மின்சாரத்துறை தான். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் உங்களுக்கு வந்து திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு கூடங்குளம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அங்கே இருக்கிற நியூக்ளியர் பவர் ப்ராஜெக்ட்டில் தான் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்க போகுது. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். லாஸ்ட் டேட் வந்து 21 ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், எந்தெந்த ட்ரேடில் வந்து எடுக்கிறாங்கன்னா ட்ரேட் அப்ரண்டிஸில் எடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் டிப்ளமோ அப்ரண்டிஸ், அதுக்கப்புறம் கிராஜுவேட் அப்ரண்டிஸில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து ஃபில் பண்ணுறாங்க. ஸோ ட்ரேட் அப்ரண்டிஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு வேகன்சி வந்து உங்களுக்கு ஒரு ஒரு ட்ரேட் வைஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டைஃபன்னா வந்து 7,700 ரூபா உங்களுக்கான ஸ்டைஃபன் இருக்கும். இதில் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் ப்ரோக்ராமிங்க்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 8,050 ரூபா வந்து உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து வரும். ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் மினிமம் 14 மேக்ஸிமம் 24 வந்து கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. அடுத்து டிப்ளமோ அப்ரண்டிஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு 8,000 மந்த்லி ஸ்டைஃபன் வந்து வரும். இதுக்கு ஏஜை பொறுத்த வரைக்கும் 18லேருந்து 25 கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு கிராஜுவேட் அப்ரண்டிஸ்க்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதுக்கு வந்து 9,000 உங்களுக்கான மந்த்லி ஸ்டைஃபன் இருக்கும். இதுக்கான ஏஜ் லிமிட்டு 20 மினிமம் இருக்கணும், மேக்ஸிமம் 28 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அப்ரண்டிஸ்னால நீங்கள் அப்ளை பண்ணால் விட்டுறாதீங்க, நிறைய நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து 1 இயர் உங்களுக்கு டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங்குமே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ட்ரேட் அப்ரண்டிஸ்க்கான வேகன்சி வந்து 122 வேகன்சி இருக்குது. டிப்ளமோக்கு வந்து பாருங்கள் 94 வேகன்சி, கிராஜுவேட்டுக்கு வந்து ஒரு 121 வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓவராலாக ஒரு 300க்கு மேலே வந்து உங்களுக்கான வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ட்ரேட் அப்ரண்டிஸ்க்குலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா அந்த கன்சர்ன் டிசிப்ளினில் வந்து நீங்கள் வந்து ட்ரேடு முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது ஐடிஐயில் வந்து நீங்கள் ஸோ ஃபிட்டர்னா ஃபிட்டர் ட்ரேடு முடிச்சவங்க, ஸோ மெஷினிஸ்ட்னா மெஷினிஸ்ட் ட்ரேடு, வெல்டர்னா வெல்டர், இந்த மாதிரி ட்ரேடில் நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் டிப்ளமோவில் வந்து பாருங்கள், ஸோ நீங்கள் மெக்கானிக்கல்னா மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல்னா எலக்ட்ரிக்கல், கெமிக்கல்னா கெமிக்கல், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து கிராஜுவேட்டை பொறுத்த வரைக்கும் சேம் அதே மாதிரி தான் நீங்கள் வந்து BA, BSc, BCom, BE, BTech இந்த மாதிரி இதில் நீங்கள் வந்து அந்த ரெலவெண்ட்டான டிசிப்ளினில் நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம், பிஏ, பிஎஸ்சி, பிகாம் முடிச்சவங்க, அதே மாதிரி எனி டிகிரி முடிச்சவங்க கூட அப்ளை பண்ணுற மாதிரி இங்கே வந்து பாருங்கள் கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஏஜ் லிமிட் சொன்ன பதிலாக அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் எஸ்சி எஸ்டிக்கு வந்து ப்ளஸ் 5 இயர்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜில் வந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் ப்ளஸ் 3 இயர்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ பிடபிள்யூடியாக இருந்தால் ப்ளஸ் 10 இயர்ஸ் 15 இயர்ஸ்னு வந்து கம்யூனிட்டி வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் ஹைட் வந்து 137 சென்டிமீட்டர் வந்து இருக்கணும். வெயிட் வந்து பாருங்கள் 25 kg வந்து உங்களுக்கு இருக்கணும். ஜஸ்ட் அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு மினிமம் ஸ்டாண்டர்ட்ஸாக வந்து உங்களுக்கு அதுக்கான ஃபிசிக்கல் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அதையுமே இங்கே வந்து பார்த்துக்கலாம் நீங்கள்.
ஸோ இந்த வேலைக்கு வந்து செலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து Exam கிடையாது. செலெக்ஷனே வந்து பாருங்கள், உங்களோட பேசிஸ் ஆஃப் மார்க் தான். உங்களோட மார்க்கை பேஸ் பண்ணி தான் ஷார்ட் லிஸ்ட் பண்ண போகிறாங்க. ஐடினா ஐடியோட மார்க்கை பார்ப்பாங்க, டிப்ளமோனா டிப்ளமோ, கிராஜுவேட்னா கிராஜுவேட் லெவலுக்கான மார்க் வந்து பார்ப்பாங்க. இதில் வந்து யாருக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கிடைக்கும், ப்ரியாரிட்டி வந்து யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து இங்கேயே வந்து பாருங்கள், உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக கொடுத்துருக்காங்க. லேண்ட் லாசர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பதில் அது வந்து என்னன்னா, ஸோ அங்கே இருக்கிற இடம் வந்து நீங்கள் வந்து கொடுத்துருப்பி பார்த்தீங்களா, அந்த கூடங்குளம் இருக்குல்ல, அங்கே கட்டுறதுக்காக இடம் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா. அவங்க இதில் நீங்கள் அவங்க அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு முன்னுரிமை வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து கிடைக்கும். அதே வந்து ராதாபுரம் தாலுக்கில் இருக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு முன்னுரிமை கிடைக்கும். திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களுக்கு அது வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. நாலாவது வந்து பாருங்கள், தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம், அவங்களுக்குமே ப்ரிஃபரன்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ பிளேஸ் ஆஃப் ட்ரைனிங் வந்து பாருங்கள், நம்ம திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் தான் உங்களுக்கு கூடங்குளம் இருக்குது பற்றில, அங்கே தான் உங்களுக்கான பிளேஸ் ஆஃப் ட்ரைனிங்குமே வந்து இருக்கும். 1 இயர் உங்களுக்கான டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இந்த NATS போர்ட்டலில் போய் நீங்கள் வந்து என்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த அப்ரெண்டிஸ்ஷிப்போட போர்ட்டலில் போய் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்குன்னு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஒன்று ஜென்ரேட் ஆயிரும். அந்த நம்பரை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது வந்து அது வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இதில் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்கள் அந்த நம்பர்லாம் வந்து அதில் போடுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு கீழேயே வந்து இருக்குது. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை தான் நீங்கள் ஃபில் பண்ண போகிறீங்க. இந்த இடத்துல அப்ளிகேஷன்லேயே வந்து அதுக்கான அந்த அப்ரெண்டிஸ்ஷிப்கான ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து கேட்கும். அந்த நம்பரை வந்து இதில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து இதில் வந்து கொடுக்கவே முடியும். அதனால் வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு, ஸோ உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பாருங்கள் மேலே கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சிக்கோங்க. இணைச்சி ஸோ இதில் கொடுத்துருக்க மேலே இருக்கிற அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நேட்ஸில் போய் என்ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த அப்ளிகேஷனை நீங்கள் ஃபில் பண்ணி உங்களோட சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சி அட்ரஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பற்றில, இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் போஸ்டரில் வந்து 21 ஜூலைக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து அப்ளை பண்ணக்கூடிய ப்ரொசீஜர். இதை ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.